எந்த முக்கியமான கண்டுபிடிப்பு என்றாலும் அதை தன்னுடைய மருத்துவமனையில் டாக்டர் ஜெயராணி ஆகட்டும் டாக்டர் காமராஜ் ஆகட்டும் நிவேதா ஆகட்டும் முதலில் கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்போடு இருப்பவர்கள் எம்பி என்று சொன்னார்கள் நான் விருதுநகரை சார்ந்தவர்கள் என்று சொன்னார்கள் ஒன்னு அவங்க சொல்ல மறந்துட்டாங்க அவங்களும் நானும் ஸ்கூல்ல எனக்கு அவங்க வந்து தங்கச்சி ஒன் இயர் ஜூனியர் அதனாலதான் ஐம்பது வருஷமா தெரியும்னு சொன்னாங்க சத்ரிய மகளிர் மேல்நிலை பள்ளியில ரெண்டு பேரும் குடும்பத்தில் மருத்துவ உலகிற்கு மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான விஷயங்களை அறிமுகப்படுத்தும் போதெல்லாம் அஹ் அக்காவை வைத்து துவங்குவது என்பது அவளுக்கு மிக மிக மகிழ்ச்சிகரமான ஒன்று அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மிக முக்கியமான எக்ஸிபிஷனை துவங்கி வைப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி கீழே அவர்கள் ஸ்டெம் செல் தெரபி என்றால் என்ன மிக முக்கியமாக செக்ஷுவல் ஹெல்த் என்றால் என்ன என்பது குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக வைத்திருந்த அந்த பதாகைகளை போட்டோகிராப்ஸ் எல்லாவற்றையும் நான் பார்வையிட்டேன் இப்போ ஸ்டெம் செல் தெரபி ஐ த லிட் திட் ஆஃப் ரிசெர்ச் ஆனா எனக்கே அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் புதுமையா இருந்தது ஸ்டெம் செல் தெரபி அண்ட் செக்ஷுவல் ஹெல்த்ல வந்து இன்னைக்கு uh, பாத்தீங்கன்னா uh, the progress in stem cell research has been remarkable as of 2024 1500 மேற்பட்ட clinical trials வந்து உலகளாவிய அளவில் இதிலே நடந்துக்கிட்டிருக்கு மிக முக்கியமா இது எதற்கு உதவி பண்ணுது அப்படினா நியூரோ டிஜெனரேட்டிவ் டிசீசஸ் such as parkinsons and alzheimers க்கு இந்த ரீஜெனரேட்டிவ் ரீஜெனரேட்டிவ் தெரபி உதவி பண்ணுதுன்னு நான் படிச்சேன் தி குளோபல் ஸ்டெம் செல் தெரபி மார்க்கெட் இஸ் ப்ரொஜெக்டட் டு ரீச் அப்ராக்ஸிமேட்லி 21 பில்லியன் டாலர்ஸ் பை 2025 அந்த அளவுக்கு உலக அளவிலே மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையாக இது திகழ்கின்றது நம்ம நாடும் இந்த இந்த துறையில மிக முக்கியமான விஷயங்களை செய்திருக்கின்றது மிக மிக குறிப்பா இந்த செக்ஷுவல் ஹெல்த் பத்தி பேசுறது பத்தி பத்தி ஒரு பொதுவெளியில பேசக்கூடாது இருந்த கருத்துக்களை எல்லாம் முதலில் உடைத்து இது குறித்து ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்வது அவசியம் செக்ஷுவல் ஹெல்த் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லைக் மென்டல் ஹெல்த் பிசிக்கல் ஹெல்த் என்றெல்லாம் சொன்னவர் நம்முடைய சகோதரர் டாக்டர் காமராஜ் தான் அதுக்காக அவரை நான் ரொம்ப பாராட்டுறேன் ரொம்ப மிக முக்கியமான விஷயங்களை பொதுமக்களுக்கு அணுகுகின்ற வகையில நீங்க பாத்துருப்பீங்க அவர கேள்விகள் கேட்பதும் அது குறித்த ஒரு புரிதலை உருவாக்குவதும் ஸோ ரீசன்ட் ஸ்டடிஸ் இண்டிகேட் தட் அப்ராக்சிமேட்லி சிக்ஸ்டி ஆஃப் அட்லசன்ஸ் இன் இந்தியா லேக் ஆக்சஸ் டு ப்ராப்பர் செக்ஷுவல் ஹெல்த் எஜுகேஷன் அப்போ இந்த மருத்துவமனை இவர்கள் இருவரும் செய்கின்ற சேவை எவ்வளவு முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும் இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முதலமைச்சர் தலைமையின் கீழ் இந்த இந்த மாதிரி பண்றதுக்கு மிக ரியல் ஸ்டெம் செல் தமிழ்நாடு மேட் சப்ஸ்டான்ஷியல் இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முக்கியமா தமிழ்நாடு மெடிக்கல் யுனிவர்சிட்டி அண்ட் தமிழ்நாடு பயோடெக்னாலஜி இனிஷியேட்டிவ் வந்து இதுல ரொம்ப முக்கியமான பங்கு வைத்திருக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு ஸ்டெம் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இருக்கு அது மூலமா இது பத்தின நிறைய அரசாங்கம் முதலமைச்சர் சார்பில் செய்துட்டு வருது மிக முக்கியமா நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமா செட்டிங் அப் எத்திக்கல் அண்ட் கைட்லைன்ஸ் இந்த துறையில எத்திக்கலா அதாவது ஒரு அறம் சார்ந்த விழுமியங்களோட எத்திக்கலா கைட்லைன்ஸ வச்சிருக்கிறது நம்ம கவர்மெண்ட் பொருள் தான் செக்ஷுவல் ஹெல்த்ல தமிழ்நாடு வந்து ரொம்ப மிக சிறந்த இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கு அதுக்கு ரொம்ப முக்கியமான ப்ரோக்ராம் தமிழ்நாடு ஹெல்த் சிஸ்டம் ரிஃபார்ம் ப்ரோக்ராம் அது வேர்ல்ட் பேங்க்கோட சப்போர்ட்டோட பண்ணிட்டு இப்போ இவ்வளவு தமிழ்நாட்டுல இந்த சென்சர் பிறத்தைக்கு செக்ஷுவல் ஹெல்த்துக்கு ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர் நிலவரப்போ மருத்துவர்கள் இவர்களை போல இரண்டு மருத்துவர்கள் இளைய மருத்துவர் நிவேதா தம்பி நானே இங்க போறதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு நான் இவ்வளவு நாள் வரைக்கும் ஸ்டெம் செல் கொடுக்கறதுன்னா அது பிளசண்டா நம்ம தாய்மார்கள் கருவுற்ற அந்த இடத்துல அந்த கொடியில மட்டும் மட்டும்தான் எடுக்க முடியும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் இப்பதான் அவங்க சொன்னாங்க அது ஃபேட்ல இருந்து எடுக்கலாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு வந்தவுடன் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பொது பொதுமக்களுக்கு இது எவ்வளவு முக்கியமான கான்பிடன்ஸ் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கலாம் மிக முக்கியமா நான் டாக்டர் ஜெயராணிட்ட டாக்டர் காமராஜ் எப்பவுமே வியந்து பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா அவங்க இரண்டு பேரும் தேக்கம் இல்லாமல் மருத்துவத்துறையில் எப்பொழுதும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருப்பார்கள் என்ன புதுசா வருது இந்த இதுல ஸ்டெம் செல்ல என்ன புதுசா வருது அத உடனே அஹ் இந்தியால வந்திருக்கோ இல்லையோ அல்லது சென்னையில வந்திருக்கோ இல்லையோ ஆகாஷ் மருத்துவமனையில உடனே கொண்டு வரணும் சோ அந்த ஒரு ஃபயர் அண்ட் பேஷன் தான் என்னுடைய தங்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதையுமே திட்டமிடலோட மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இனிஷியேட்டிவ் செய்யறது வழக்கம் ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட வருடங்களுக்கு ஒரு நான்கு பண்ணிடுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போன வருஷம் கூட நான் ஒரு பெரிய டேஸ் டாக்டர் வெரி வெரி இன்ஸ்ட்ருமெண்டல் அதுல வந்திருந்தேன் அந்த வகையில் பார்க்கும்போது தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினராக என் தொகுதியிலே இருக்கின்ற இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு இந்த கண்காட்சியை துவங்கி வைப்பதில் மகிழ்ச்சி என்றாலும் என்னுடைய உடல் நன் சகோதரியாக ஜெயாவின் உடைய இந்த மிகப்பெரிய முயற்சிய்க்கு நானும் பங்குபெற்று இதிலே தூங்கி இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி.